GST வரி விதிப்பு முறை அமலாவதை முன்னிட்டு ராயல் என்ஃபீல்டு நிறுவனம் அதன் மோட்டார் சைக்கிள் மாடல்களின் விலையை குறைத்துள்ளது. வரும் ஜூலை 1ஆம் தேதி 2017 முதல் புதிய GST வரி விதிப்பு முறை நாடு முழுவதும் அமலாக உள்ளது. இதன் காரணமாக குறிப்பிட்ட ஆட்டோமொபைல் ரகங்கள் விலை குறைய உள்ளது. முன்னதாக பல கார் தயாரிப்பு நிறுவனங்கள் விலை குறைப்பை அறிவித்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பஜாஜ் ஆட்டோ முதல் இருசக்கர வாகன நிறுவனமாக விலை குறைப்பை அறிவித்தது. பஜாஜ் ஆட்டோ நிறுவனம் அதன் அனைத்து மாடல்களின் விலையிலும் ரூபாய் 4500 வரை விலை குறைப்பை அறிவித்திருந்தது. அப்போதே வேறு சில இருசக்கர வாகன நிறுவனங்களும் இதே போன்ற அறிவிப்பை வெளியிடலாம் என எதிர்பார்க்கப்பட்டு வந்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது சென்னையை சேர்ந்த ராயல் என்ஃபீல்டு இரண்டாவது இருசக்கர வாகன நிறுவனமாக விலை குறைப்பு செய்வதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. 1 முதல் 2 லட்சம் ரூபாய் வரையிலான விலையில் மோட்டார் சைக்கிள்களை விற்பனை செய்து வரும் ராயல் என்ஃபீல்டு நிறுவனம் எந்த மாடலுக்கு எவ்வளவு விலை குறைப்பு என்பது குறித்த சரியான தகவலை வெளியிடவில்லை. எனினும் இந்த விலை குறைப்பின்படி மாடல்களை பொறுத்து ஒவ்வொரு மாநிலங்களிலும் வித்தியாசம் இருக்கலாம். விலை குறைப்பு இன்று முதல் அமலாவதாக குறிப்பிட்டுள்ள ராயல் என்ஃபீல்டு நிறுவனம் 35 சிசிக்கு மேற்பட்ட திறன் கொண்ட மாடல்கள் விலையை மட்டும் மேலும் அதிகரிக்கும் என்று தெரிகிறது. GST வரி விதிப்பில் 35 சிசிக்கு அதிகமான திறன் கொண்ட மோட்டார் சைக்கிள்களுக்கு நடப்பு வரியில் இருந்து 3% அதிகரிக்கப்பட்டு 31% இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ராயல் என்ஃபீல்டு நிறுவனத்தின் Thunderbird, Classic, Continental GT, Bullet மற்றும் ஹிமாலயன் ஆகிய மாடல்கள் இந்தியாவில் விற்பனையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.